இந்த கடைசி நாட்களில், ஆமென், யாரெல்லாம் கர்த்தருடைய வழிகளை கண்டுபிடிக்கிறார்களோ, நல்லா கேட்கணும், நல்லா கேட்கணும். யார் டிஸ்கவர் பண்றாங்களோ அவங்கெல்லாம் லட்சியக்கரை சேருவாங்க. யாருக்கு வழி தெரியாதோ அவங்க இப்படியே தத்தளிச்சு முடிஞ்சு போயிடுவாங்க. சும்மா ஏதோ இட்லி சாப்பிட்டு சாவறதுக்காக இந்த வாழ்க்கை இல்லை. ரெண்டு பேரையாவது திரும்ப தட்டி சொல்லுங்க, என்னை உண்டாக்கின நோக்கத்தின் கரையில நான் சீக்கிரம் நிற்பேன். ஜக்கரியா 8:23 இப்படி சொல்றார், கடைசி நாட்கள். எல்லாரும் சொல்லுங்க, கடைசி நாட்களில், in the last days. Amen, amen. Thus saith the Lord, in those days it shall come to pass that 10 men shall take hold out of all languages of the nations. நாடுகளில் இருக்கின்ற ஜனங்கள் வந்து, ஆமென், பல மொழிகளை பேசுகிறவர்கள் வந்து, they will take hold of the skirt of him that is a Jew. யூதனுடைய சொக்காவை பிடிச்சி அவங்க கேட்க சொல்லுவாங்களாம், நான் உன் கூட வருகிறேன், ஏன்னா நாங்க ஒன்று கேள்விப்பட்டோம், கர்த்தர் உன் கூட இருக்கிறார். இருக்கீங்களா நியூ லைஃப் சர்ச்? நீங்க எப்படி வாழணும்னு சொல்லட்டுமாங்க? கடைசி நாட்களில் யூதர்களின் சொக்காவை பிடிச்சு நாங்க கேள்விப்படுகிறோம், உனக்கு தான் வழி தெரியும், ஏன்னா கர்த்தர் உன் கூட இருக்கிறார்னு 10 பேர் சொக்காவை பிடிப்பாங்களா? இந்த சர்ச்சில் என் கூட ஆராதிக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய வழிகள் தெரிந்தவர்களா இருக்கிறீர்கள் என்று இந்த உலகம் புரிந்தால், 10 பேர் உங்க ஒரு சொக்காவை பிடிச்சு வந்தா இந்த சர்ச் ஒரு வருஷத்துல 75,000 மாறிடாதா? எத்தனை பேர் கர்த்தருடைய வழிகளை கேட்கிறீர்கள், ஞானத்தை கேட்கிறீர்கள்? ஒரு சொல்ல மாட்டீங்களா? கரை சேர்ந்து வெற்றி பெறுகிறவர்கள் யார்? தன் வழிகளை கண்டுபிடிக்கிறவர்கள். நீங்க கண்டுபிடிச்சா நீங்க கரை சேர்வீங்க. சரி பாஸ்டர், வழி வழின்றீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கண்டிப்பாக வருது இல்லையா? அது சொல்லாமல் வழி வரும் போனோம் அப்படின்னா அது ரேமாவாக போயிடும். ஸோ எங்கே இருக்குது இந்த வழி? பைபிளில். ஒரு 5 வார்த்தையை சொல்கிறேன், அதுக்குள்ளே 8 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் 15 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுப்பேன். இந்த வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் 15 நிமிஷம் குறைச்சிக்கிறேன். ஓகே, நம்பர் 1, நான் எங்கே அவருடைய வழிகளை கண்டுபிடிக்க முடியும்? Where can I find the ways of God? Number 1, அவர் வழிகள் வேறெங்கும் அல்ல, அவருடைய சத்தத்தில் இருக்கு.
His way is in his voice. ரோமர் 8:14 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவரால் எவர்களெல்லாம் நடத்தப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் தேவ புத்திரர்களாயிருக்கிறார்கள். ஸோ எங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உங்களை மெல்லிய சத்தத்தோடு இதுதான் வழி என்று உங்களை நடத்துகிறார்களோ அவர்கள் தேவ புத்திரர்கள். ஸோ உங்கள் வழி எங்கே தெரியுமா இருக்கு? தேவனுடைய சத்தம் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தின் முதல் வசனம், 1 Timothy 4:1, the voice of the Spirit speaketh. நல்லா கேட்கணும். The voice, now the Spirit speaketh expressly. அதை நான் அப்படி சொல்றேன், voice of the Spirit speaketh. கர்த்தருடைய பரிசுத்தாவியானவருடைய சத்தம் பேசுகிறது. கடைசி நாட்களில் நிறைய பேர் விசுவாசத்தை விட்டு விலகி கண்ட உபதேசத்துக்கெல்லாம் திரும்புவார்கள். ஆமென். அடுத்த வசனம் ஸ்பீக்கிங் லைஸ் இப்படி சொல்லிட்டே இருக்கு. ஸோ இங்க என்ன முக்கியமான அந்த வார்த்தைனா, கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிற சத்தத்தை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு வழி நல்லா தெரியும். நீங்கள்லாம் சும்மா சாதாரண ஒரு விசுவாசியா வந்து எங்கேயாவது தலையை நீட்டுறவங்களா மட்டும் இருந்துடக்கூடாதுங்க. நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவர்களா இருந்தால் கர்த்தருடைய சத்தத்தில் தான் அவருடைய வழிகள் இருக்கின்றன. தேவ புத்திரர்களை கர்த்தர் நடத்துவார். ஏனோ தெரியல, ஒரு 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 சின்ன லெவல்ல தான் இன்னைக்கு விசுவாசிகள் போயிட்டு இருக்காங்க. வேத ஆழங்களுக்கும் வசனங்களையும் யாரும் ஆழமா இறங்குவதில்லை. நீங்களும் நான் அப்படி அல்ல, சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். நீங்க சத்தத்தை கேட்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசமே இருக்கும். இப்படி சொல்லாமா, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருப்பீங்க, அலேலியா பாடுவீங்க, கை தட்டுவீங்க, உங்களுக்கு வேற மாதிரி கேட்கும். பக்கத்தில் ஒன்று இருக்கும், அது ஒன்றுமே கேட்காது. நான் தான் பிரசங்கம் பண்றேன், ஒருத்தருக்கு பயங்கரமா என்னென்னமோ கேட்கும். எங்க தெரியுமா வழி இருக்கு? கேட்கறதுல இருக்கு. ஜெக்கரியா சொல்றார் 4:6 சொல்றாரு, இது பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய. Then he answered and spake unto me. அவர் என்கிட்ட சொன்னாரு, நீ ஜெருபாபேல் கிட்ட சொல்லு, இதுதான் கர்த்தர் சொல்றாரு, அந்த சத்தத்தை கேளு, இது பலத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவராலே ஆகும். அவங்க பக்கத்துல வழி, அவர் வழி தெரியணுமா? ஒழுங்கா கேளு, கர்த்தர் உங்க கூட பேசணும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இஸ்ரவேல் மோசேயை யார் நடத்துகிறார்? இஸ்ரவேலை யார் நடத்துகிறார்? மோசே நடத்துகிறார். எவ்வளோ நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு நினைச்சு அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. கர்த்தர் மோசே இடத்தில் சொன்னார், கேட்டே வாங்களேன். கர்த்தர் மோசேயோடு பேசினார், கர்த்தர் மோசே கிட்ட பேசினார், கர்த்தர் மோசேயோடு சொன்னார். மோசே கர்த்தரை நோக்கி அழுதான். கர்த்தர் மோசேயை நோக்கி நீ புறப்பட்டு முன்னே செல்லு. கர்த்தர் மோசேயோடு பேசினார். மோசேயோடு பேச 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 அந்த பேச்சில தான், அந்த வார்த்தையில தான், அந்த சத்தத்துல தான் கர்த்தர் மோசேயை நடத்துகிற வழி இருந்துச்சு. யாருக்கு தெரியுமா வழி? சத்தத்தை எவர் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தான் கர்த்தருடைய வழி. ஒரு சொல்ல மாட்டீங்களா? கரங்களை உயர்த்தும் போது இன்னைக்கு உங்களை தடுத்து நிற்கிற தடை எதுவா இருந்தாலும் தடைக்கு நடுவே வசனத்தையும் சத்தத்தையும் கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் வழியை திறப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். கடைசி நாட்களில் சபையின் அழுகை ஒன்றாய் இருக்க வேண்டும். உங்க வழிகளை எங்களுக்கு கற்றுத்தாரும். கையை உயர்த்தி சொல்லுவோம், கர்த்தாவே, இந்த கடைசி நாட்களில் உம்முடைய வழியை எங்களுக்கு கற்றுத்தாரும். காதுள்ளவனாக நான் இருக்க விரும்புகிறேன். இப்ப சொல்லும் போது ஆமீன் சொல்லுங்க. காதுள்ளவர்கள். வெளிப்படுத்தல் 2:29 சொல்றார், காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். சபைக்கு நான் சொல்வதை காதுள்ளவர்கள். எங்கேயோ போச்சுங்க சபை, நான் அதுக்குள்ள வர விரும்பல. பட் we have, நம்ம ஒரு தனித்தன்மையான சபையா இருக்கணும். இந்த கடைசி நாட்களுக்கு கர்த்தர் சொல்லும் சத்தத்தை கேட்கிற ஒரு திருச்சபை மக்களாக நீங்கள் வளர்ந்திட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கேட்கணும். மற்றவங்களுக்கு கேட்காத சத்தத்தை நீங்க கேட்டீங்கன்னா மற்றவங்க தப்பிக்க முடியாத இடத்துல நீங்க தப்பிச்சிருவீங்க. புரியல? மற்றவர்களுக்கு கேட்காத தேவ சத்தம் உங்களுக்கு கேட்கிற மாதிரி நீங்க உங்களை ட்ரெயின் பண்ணிட்டா மற்றவங்களுக்கு வருகிற பிரச்சனை உங்களுக்கு வராம நீங்க தப்பி செல்ற வழியை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். உங்க வழி எல்லாம் சொல்லுங்க, வழி, உங்க பாதை எங்க தெரியுமா இருக்கு? தேவனுடைய சத்தத்துல இருக்கு. உங்க பாதுகாப்பு எங்க தெரியுமா இருக்கு? நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒவ்வொரு திருப்பத்திலும் சத்தத்தை தருவாராக. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். போன சண்டே வந்து இங்கே உட்காந்துருந்தேன். ஒரு பிரதர், ஒரு அன்பு சகோதரன், இங்கே இருப்பாரா தெரியல, வந்து உட்கார்ந்தாரு. பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், பாஸ்டர் இன்னைக்கு உங்களை நான் பார்ப்பேன்னு நினைக்கல, பார்த்தது ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம்னு கேட்டேன். இன்னைக்கு காலையில் நான் நேற்றுக்கு நைட்டு நான் புறப்பட்டு எங்கள் கம்பெனி விஷயமா எங்கேயோ மதுரைக்கு போகணும். வீட்டுக்கு வந்தேன், போகிறேன்னு சொன்னேன். என் மனைவி, சில நேரம் மனைவி மூலமாக பேசுவாரோ, என் மனைவி சொன்னா, போவாதீங்க, நாளைக்கு சண்டே 5:30 மணி சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு நீங்க போயிடுங்க, அது என்ன நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் இல்லை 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 இல்லைன்னாராம். இல்லைங்க, சண்டே சர்வீஸ் முடிச்சுட்டு போங்க அண்ணா. சரின்னு கேட்டாராம். இங்கே சர்வீஸில் இருக்கும்போது அவருக்கு கால் வந்துச்சான். வெளியே போய் அட்டன் பண்ணும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க, இங்கேருந்து போன 2 பேரும் விபத்தில் இறந்து போயிட்டாங்க. அன்னைக்கு அவர் போயிருந்தா இன்னைக்கு அவர் இல்லை. அன்னைக்கு அந்த சத்தத்தை அவர் கேட்டதுனால. நான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன், என்னை கேட்கிற அன்பானவர்களே, அவங்களுக்கு கேட்காத சத்தம் உங்களுக்கு கேட்டுச்சுன்னா அவங்க தப்பிக்க முடியாத இடத்துல நீங்க தப்பிச்சிருவீங்க. ஏன்னா தேவ சத்தத்துல தான் தேவ வழி இருக்கின்றார். புரிஞ்சவங்க இருந்தா அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அங்கே நடத்துவார். புயலில் போகிறார்கள். 14 நாட்கள் கொடுமையான புயல். நான் பேசுவது திருப்புவனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை 27. 14 நாளும் புயல். 14 நாள் சூரியனை பார்க்கவில்லை, 14 நாள் சந்திரனை பார்க்கவில்லை, 14 நாள் எதையும் பார்க்கவில்லை. புயல் வீசி கொடுமையான புயல். ஆனால் அந்த புயலின் நடுவில் தேவ தூதன் வந்து அப்போஸ்தலனாகிய பவுலோடு சொன்னார், எல்லோரும் சந்தோஷமாயிருங்கள், புயல் ஓயுன்னு சொல்லல, ஆனா நீங்க ஒருவரும் சாக மாட்டீர்கள். உங்களுக்கு தெரியும், புயல் ஓயவில்லை, கப்பல் உடைந்தது, ஆனா அந்த கப்பல் இருந்த ஒருவர் கூட சாகவில்லை. மீண்டும் சொல்றேங்க, தேவ சத்தத்தை அவங்களுக்கு கேட்கல, ஆனா உங்களுக்கு கேட்டுடுச்சுன்னா அவங்களுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்காமல் உன்னை தப்பு வைத்து கஷ்டங்களுக்கு நடுவே வழி காட்டி செல்ல நான் ஆராதிக்கும் தெய்வம் பெரியவராயிருக்கிறார். பக்க சொல்லுங்க, என் போக்கு வழி அவர் சத்தத்துல. நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். இன்னைக்கு ராத்திரி கர்த்தர் சத்தத்தை கேட்டு நடக்கிற ஒரு ஜாதியாக அவர் அல்லே சொல்ல மாட்டீங்க. நிறைய விஷயம் இந்த இடத்துல கொண்டு வந்து உங்களை உதைக்கணும் மாதிரி இருக்கு, ஆனா நான் அதை செய்ய மாட்டேன். நீங்களே வளருங்கள். நம்பர் 1, அவர் வழி எங்க இருக்கு? சத்தத்துல இருக்கு.